நாம் இப்போ வளையல் மாலை வந்து எப்படி கட்டுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு த்ரெட் வந்து டபுள் த்ரெட்டாக எடுத்துக்கோங்க. எல்லோ கலர் த்ரெட் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் த்ரெட் விட்டுட்டு நாட் போட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வளையல் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ஒரு வளையல் வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து நாட் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வளையல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நாட் போட்டு எடுத்துக்கணும். நல்லா டைட்டாக வந்து நாட் போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து ஒரு வளையல் எடுத்துகிட்டு த்ரெட்டோட மேல் பக்கமாக வர மாதிரி வச்சுட்டு த்ரெட் வந்து கீழ் பக்கமாக இருக்கணும். அந்த மாதிரி வச்சுட்டு த்ரெட்டை வச்சு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். அடுத்த வளையல் எடுத்துக்கோங்க. த்ரெட்டோட மேல் பக்கமாக கரெக்டாக வளையலை வச்சுட்டு த்ரெட்டை வச்சு ஒரு சுற்றி சுற்றி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம எந்த அளவுக்கு நீங்கள் வந்து மாலை கட்ட போகிறீங்களோ அந்த அளவுக்கும் இதே சேம் ப்ரொசீஜர்லேயே நம்ம வந்து த்ரெட்டை வச்சு வளையலை சுற்றி சுற்றி நம்ம வந்து கட்டிகிட்டே வந்துடலாம். ரொம்பவே அழகாக இருக்கும் இந்த மெத்தடில் வந்து கட்டும்போது. பாருங்கள், இப்போ நான் வந்து ஃபுல்லாகவே கட்டி முடிச்சிட்டேன். எண்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வளையல் சேர்த்து இந்த மாதிரி நாட் போட்டுட்டு இந்த சைடும் நமக்கு எந்த அளவுக்கு த்ரெட் வேணுமோ அந்த அளவுக்கு த்ரெட் விட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட அழகான வளையல் மாலை ரெடி ஆயிடுச்சு. Thank you.